என்ன உங்க ஆத்தால பாக்கணுமா? எங்க ஆத்தாளுக்கு ஒரு எட்டு லேசா பாத்துட்டாருன்னு அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்க. ஆத்தன் என்ன கொடுமை பண்ண, அவருக்கு கஞ்சி குடிக்க விட்டா அவருக்கு கஞ்சி நிம்மதியா வயிற்றுல பிள்ளையோட இருக்கனா பிள்ளைதாச்சு பொம்பளை அவருக்கு கஞ்சி நிம்மதியா குடிக்கல. ஆத்தால நடு வீட்டுலாச்சும் பாக்கணும். எனக்கு ரொம்ப அவசியம் வந்திருக்கும் ஆத்தால பாக்கணும். வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன? எங்க ஆத்தால நடு வீட்டுல வச்சு பார்க்க முடியாத. காட்டு வேலை செஞ்சு அப்படி வேலை செஞ்சு எங்க ஆத்தா தான் அந்த வீட்டை சங்கடப்பட்டு கட்டி வச்சிருக்கா. நீ வலியாம வந்து மலர்ந்து கிடைக்க எவன் கட்டிச்சிருக்கான்? உங்க அப்பனா கட்டிச்சிருக்கான். உங்க அப்பன் என் ஆத்தால கட்டிச்சிருக்கான். என் ஆத்தால பார்க்க முடியல, நீ இந்த வீட்டுல இருக்க, அவன் ஆத்தாட்டு போடு.
ஏன் பயல வீடுல அந்த பயலுக்கு கல்யாணம் ஒரு கேடாங்க. இதுல வேற பிள்ளை குட்டியாரவனு. இவனுக்குலாம் வாழறதுக்கே தகுதி இல்ல. வாழறதுக்கு வாச்சஸ் இல்லாதவனுக்கு கல்யாணம் ஒரு கேடு. உனக்கு கல்யாணம் பண்ணி எவன் அடிக்கான்? வீடு இல்லாத தெருல கிடக்கணும். ஏன் ஊட்டியா அந்த பயல?
என்ன பிள்ளை பையல பார்த்தா சரட்டு கிடக்க வார்த்தையை அளந்து பேசுறதுக்கு அளந்து. நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் கேட்டேன்னு அப்புறம் நீ இங்க இருக்க மாட்டேன் பத்திக்கா. ஒரு தாலி கட்டிட்டா என்னன்னாலும் கேட்பேன், நான் கேட்டுட்டு இருப்பேனா? எங்க ஆத்தா கூட அந்த மாதிரி கேட்டதில்ல. வாயை மூடிட்டு அடிக்கால கண்ணு ஒண்ணு வீங்கி போயிருவீங்க.
ஏன் பயல என்ன வார்த்தைக்கு வார்த்தை அடிச்சிருவோம் புடிச்சிருவாங்க. மேல கை வச்சு பாரு, கை வச்சு நானும் புருஷனாயிட்டு இவ்வளவு பொறுத்து பார்த்து பார்த்தா அடிச்சிருவோம் புடிச்சிருவோம், காலை உடச்சிருவோம், கையை வச்சு மூஞ்சி அடிச்சு பேத்துருவாங்க. உனக்கு தான் செய்யுமா, எனக்கு செய்ய தெரியாதா? எனக்கு சொந்த பந்தம் இந்த ஊர்ல ஆளு இருக்கதான் செய்யுது. ஒரு சத்தம் மட்டும் எல்லா ஆளும் வந்து மொத்து மொத்து மொத்த முது எலும்பு எண்ணி போய் எண்ணி நான் ஐயா பாவன்னு பாத்துட்டு என்ன தலைக்கு மேல இருந்த தலைக்கு மேல மேல கை வச்சுதான் பாரு நீ.
எங்க ஆத்தா தான் அன்னைக்கே சொன்னால வயசுல மூத்தவள கெட்டால கெட்டா தலவாடு அடிச்சு எங்க ஆத்தானா கேட்டன ஒரு வார்த்தை கேட்டது எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இவன் என்னோட சாதி சண்டை கூப்பிடுவாங்க. கெட்டின புருஷனை எவ்வளவு நாலு ஆளு வச்சு அடிக்க அனுமதிப்பாளா? இவளும் ஒரு பொண்டாட்டி தான். தலையெல்லாம் நரைச்சு பார்த்து இவளுக்கு ஆனாலும் இவ திமிரு அடங்குதான் பாரு. என்ன வாய் பேச ஒரு கஞ்சி கறி வைக்கிறதில்ல, ஒரு இலவும் வைக்கிறதில்ல. இவளையும் கட்டி போட்டு நான் அதான் செய்யல. இன்னொருத்தனா அப்பமே அடிச்சு காட்டிருப்பான் அப்ப வீட்டுக்கு. நானும் இவ்வளவு நாள் வச்சு காலம் கழிச்சிட்டு இருக்கேன். சரி தாலி கட்டிட்டோமே என்ன செய்ய, ஒரு பொன் பிள்ளை பாவம் நம்மள சும்மா விடாத வச்சு காலம் கழிச்சிட்டு இருந்தா தலைக்கு மேலதான் இருந்தா தலைக்கு மேல. எங்க சாதி சண்டை கூப்பிடு அடிக்கால நீங்க உலக்காலம்லாம் பிய்யணும்னு.
அப்பா சண்டை போடாதீங்கப்பா, அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, சண்டை போடாதீங்க அம்மா, சண்டை போடாதம்மா.
அம்மா அம்மா வாமா, பயமா இருக்குமா அம்மா.
அப்பா அப்பா ரொம்ப கோவமா இருக்காருமா.
அம்மா
அம்மா சண்டை போடாம வாமா, வீட்டுக்குள்ள போவோம் அம்மா, வாமா. ஏன் பயல எனக்கு எதுக்கு பயல சொந்த பந்தம் வரணும்? நானே ரெண்டு சிங்க குட்டி பத்தி வச்சிருக்கேன் பயல. அதில் கொஞ்சம் தலை இருக்கட்டும், தலையை திருவ சொல்லனா பாரு. உன் முதுகு தொலையை உரிச்சு வயல போக்கு வயல காய வைக்கல பாரு, போக்கு வயல. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மேல கையை வைப்பாங்க. உன் சில்லாட்டை பத்தி காத்தோட ஆள் இல்லாம அலையுத போரு போரு, இன்னும் ரெண்டு வருஷம் போரு. உன் சில்லாட்டை எப்படி காத்துல பறக்குன்னு மட்டும் பாத்துட்டு இரு.
யாரு பெத்த பிள்ளைய வச்சு தாப்பன அடிக்க விடாத. இவள ஒரு பொண்டாட்டியா பொண்டாட்டி, எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி, எனக்கு ஒரு பொண்டாட்டியா பொண்டாட்டி. தேடி பார்த்தா இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்காது எனக்கு பொண்டாட்டி. எவளும் பெத்த பிள்ளையில அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கன்னு சொல்ல தலையை திருவிழாம திருட்டு ஏன் தலையை திருட்டு உனக்கு இங்க எவங்க இருப்பு வைக்க நீ உடனே ஆத்தா விட்டு பெட்டி திருட்டு கிளம்ப வேண்டியதெல்லாம் என் தலையை திருப்பி நீ எதுக்குங்க இருக்கணுங்க? எதுக்கு உன் தலையை திருவதுக்கு நான் எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நினைச்சிட்டு இருக்கேன். பிள்ளைகள் முகத்துக்காண்டி என்ன பாக்கேன். அதனால இப்ப சும்மா விட்டுட்டு இருக்கேன் உன்னை.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குமா, எனக்கு ரொம்ப பசிக்கும், சோறு வேணுமா.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குமா, எனக்கு ரொம்ப பேசாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அப்பா உன்னை அடிச்சு போட்டுருமா. எங்களுக்கு யாருமா இருக்கா?
அம்மா சண்டை போடாம எனக்கு வயிறு பசிக்குமா, வாமா அம்மா வாமா
எங்களுக்கு ஒரு அம்மா தானம்மா இருக்கு, வேற அம்மா இல்லைனா. அம்மா வாமா வீட்டுக்குள்ள போமா, அம்மா வாமா. என் ராசால என் தங்கம் என் தங்க பிள்ளைல அழுது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அழாதீங்க. எங்க அப்பாட்ட சும்மா பேசிட்டு இருந்தேன். அம்மா சண்டை போடலாமா? அப்பா நேத்து வேலைக்கு போச்சுல, அதான் அங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு விளாண்டு காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை அப்பா என்ன சொல்லிட்டு இருந்துச்சு, அதை தான் பேசிட்டு இருந்தேன். சண்டை பண்ண சண்டை பண்ணல, வாங்க வாங்க வீட்டுக்குள்ள போ. அம்மா நீங்க போய் சொல்லாதீங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டீங்க. நானும் தம்பி பாத்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்பா வாங்க எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா மூஞ்ச பாருமா, அப்பா கோவமாவே இருக்கு. அம்மா வாமா வீட்டுக்குள்ள போவோம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. இப்ப எதுக்கு மூஞ்சி தூக்கிட்டு இப்படி நிக்கல? என்ன நடந்தாலும் பிறகு பேசிக்கலாம். பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் பார்த்து பயப்படுது இல்ல. மூஞ்ச பாரு, மூஞ்ச மழை குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கல. சும்மா மூஞ்ச பார்த்தாலே பார்க்க சகிக்காது. இப்ப மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தா பிள்ளைகள் அதான் பூச்சாண்டிட்டு பயப்படுது. மூஞ்ச ஒழுங்கா மாத்துங்க, பிள்ளைகள் பயப்படுது இல்ல.
என் தங்க பிள்ளைல அப்பாவை பார்த்து பயப்படலாமா? எப்பவும் அப்பா கூட விளையாடுவே இல்ல. வாங்க விளையாட போவோமா? அப்பா கூட எனக்கு வேலை இல்ல, பிள்ளைகள் கூட விளையாடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அம்மா நானும் சண்டை பண்ணல தங்க பிள்ளைகளா, அம்மா நானும் பேசிக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு நாள் வேலைக்கு போயிட்டு அம்மாட்ட பேச நேரம் இல்லையா? அதை இப்ப அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன். சண்டை பிள்ளை வாங்க வாங்க முடியாது விளையாட போமா. தங்க பிள்ளைல அழக்கூடாதுல. சரி பிள்ளைல அது எனக்கு மனசு சங்கடமா இருக்கு, கேட்கவே மாட்டேங்க மனசு. அழாதீங்க அழாதீங்க.
நான் சும்மா தான்ப்பா இருந்தேன். தம்பி தான் ரொம்ப பயந்துட்டான். அம்மா அப்பா சண்டை போடுறதா நீ அழுதுற, அழுதாத அம்மா அப்பா சண்டை போடுறத நிறுத்துவாவ அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு பயமா இல்ல, தம்பி தான் ரொம்ப பயந்துட்டான். அதான் நானும் அழுதுட்டேன். சரி சரி, நீங்க சண்டை போடலையா? பேசிட்டு தான் இருந்தனால தம்பி அம்மா அப்பா சண்டை போடலையா, அவனை பேசிக்கிட்டு இருந்தான். அழாத அழாத. என் கட்டி பிள்ளை, என் தங்க பிள்ளை சிரிச்சா எம்பிட்டு அழகா இருக்கு. அந்த ஜில்லாவில என் மகன் தான் அம்பிட்டு ஒரு அழகு. இந்த கிராமத்துல என் பிள்ளை தான் அழகா அழகு, அம்பிட்டு ஒரு அழகா இருக்கான். என்ன அழகா இருக்கான். என் தங்கத்தை அழ வச்சுட்டே, என் தங்கத்தை அழ வச்சுட்டாரு உங்க அப்பா. என்னடா உங்க அப்பா ஒரு அடி கொடுத்துருவோமா? சரி சரி, அழாத அழாத. ஏங்க என் பிள்ளைய அழ வைக்காதீங்க, பிள்ளை பயப்படுது பாருங்க. என்ன குமாரு, வேலை வெட்டி போகாம வீட்டுல இந்த மாதிரி இருக்கு, உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையா? பிள்ளைகளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? இந்நேரத்துக்கு வேலைக்கு கிளம்பி போய் வீட்டுல இருக்க மாட்டேன்.
இல்ல மைனி, காலையில எந்திரிக்க வந்து நேரம் ஆயிட்டு அசந்து உறங்கிட்டு எல்லாரும் வேலைக்கு போயிட்டாவா. இன்னும் மத்தியான போதுல வேலைக்கு போனா யாரு சேப்பா? சரி பிள்ளைகள் இன்னைக்கு ஒரு நாளாவது எங்க கூட இருங்கப்பா, என் கூட விளையாடுங்க விளையாடுங்கன்னு ஒரே நச்சரிப்பா நச்சரிச்சு கிடந்துச்சு. சரி என்னையும் பிள்ளைகள் பல்லு எடுத்து போய் இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல லீவ் எடுத்து இருக்குன்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு ஒரு நாள் பிள்ளைகளோட இருப்பேன்னு இருந்தாச்சு.
என்ன குமாரு, பிள்ளைகள் கூட தான் எப்பனாலும் இருக்கலாமே. வேலை செய்த நேரம் வேலை செஞ்சாதானே பிற பிள்ளைகளோட இருக்கலாம். இல்ல கடங்காரம்லாம் வீட்டு வாசல்ல வந்து நிற்பேன். அது பிள்ளைகளுக்கும் சங்கடம், நமக்கும் சங்கடம். உன் அண்ணனை வேற அந்த காலத்துல அப்படி வேலை இன்னைக்கு நான் இப்படி பணக்காரியா இருக்கேன். நீ அந்த நேரத்துல வேலை செய்யாம ஊதாரியா வந்துட்டு இன்னைக்கு அப்படியே கடனாளியா தான் இருக்கேன். கடனை அடைக்க வழியே பாருப்பா, அப்புறம் பிள்ளைகள் கூட இருக்கலாம்.
சரி மணி சரி மணி எப்படியா வேலை செஞ்சு கடனை அடைச்சிருந்தா அதுக்காண்டி சொல்லி காமிக்காங்க. பிள்ளைகள் கூட என்னைக்கா ஒரு நாள் தானே இருக்கேன், அன்னைக்கு பிள்ளைகள் கூட இருக்கக்கூடாதுன்னா அது பிள்ளைகள் பிறகு ஏங்கி போமா அப்பா பாசத்துக்காண்டி. என்ன வேலை செஞ்சாலும் பிள்ளைகளை மறக்க முடியுமா? எல்லாமே பிள்ளைகளுக்காண்டி தான் வேலை செய்தான். ஒரு நாள் பிள்ளைகளோட இருந்தா ஒன்னும் ஆபத்து கிடையாது. உங்க கடன் அடைச்சிருவோம் நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
கடனை கொடுக்கும் போதே என் வீட்டுக்காரன் சொன்னேன், உன் தம்பிக்கு கடனை கொடுக்கான்னு அவன் கை வழங்கி பணம் தரமாட்டான் தரமாட்டான்னு தலைப்பாடு எடுத்துக்கிட்டேன். அவன் காது கொடுத்து கேட்டானா, என் தம்பி கொடுக்க வேற யாரு கொடுக்க போறான் அப்படின்ட்டான். தம்பிக்காரன் தந்த பாடு இல்ல கடனை. அண்ணா என்ன அண்ணா என்ன நாலு தான் கடத்துதான், என்ன இதான் பணத்தை தர போறான்னு தெரியல. நானும் அப்படி விட்டுட்டு இருக்க மாட்டேன். போ, அண்ணனை மாதிரி கட்டன் ரைட்டா இருப்பேன். பணம் தரணும் தந்துதான் ஆகணும். அப்புறம் உன் குடும்ப கதையை பாத்துக்கா.
சரி மணி சரி மணி பணத்தை அடைச்சிடும். பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க பணம் எப்ப வேணாலும் உங்களுக்கு தான் வந்து சேரும். உங்க பணத்தை வச்சு நானும் கோட்டை கட்டு போறது மணி. அதனால நீங்க எங்க அண்ணன் இப்படி அண்ணன் குறை சொல்லிட்டு இருக்காங்க. உங்க பணம் எப்பனாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
எந்த நேரமும் இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு பணம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் சொந்த பந்தம் எல்லாம். பணத்தை வச்சுதான் என்னன்னாலும் செய்ய முடியாது, சொந்த பந்தத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால பணத்தை கொடுக்க வழியை பாரு. ஒரு நாள் வீட்டுல இருந்த விட பொண்டாட்டி புருஷன் லேசா சிரிச்சு பேச விடாது. கழுகு மூக்கு வாத்தால வந்துருவா. இவள ஒரு அண்ணன் பொண்டாட்டியா, இவ புருஷனை பேசுற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருப்பா. அலட்சியமா பேசுறா. வந்துட்டா ஆளுக்கு முன்ன. ஏங்க ஏங்க அனுக்கிட்டு கடனை கொடுக்கறதா நம்ம கொடுக்க தெரியாத. என்னத்தையாவது வித்து எடுத்தது இவ கடனை ஓச்சி விடணும். இவ சாவகாசமே நம்மளுக்கு வேண்டாம்.
அந்த காலத்துல அப்படி ஒரு உறவா இருந்தா நானே எங்க அண்ணன் எங்க அண்ணன் சொல்றத பேச நான் தட்டாம இருந்தேன். எங்க அண்ணன் என்ன சொன்னாலும் நான் கேட்டேன். அப்படி நான் என் அண்ணனை நம்பினேன். அவன் எல்லாத்தையும் பதுக்கி பதுக்கி வச்சு அவன் பொண்டாட்டிட்டு வந்து சேர்த்திருக்கான். இப்பதான் தெரியுது அவன் சுயரூபம் என்னன்னு. அவன் பொண்டாட்டி இன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச ஒரு வார்த்தை பொண்டாட்டி கேட்பானா என் தம்பி ஏன் அப்படி பேசுனேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டான். சரி என்ன செய்ய, நம்ம நிலைமை அப்படி இருக்கு, என்னத்தையாவது வித்து அடைச்சு கொடுத்தா கடனை ஓச்சிருவோம். சரி சரி நீ எது மனசு வச்சுட்டு பிள்ளைகளுக்கு சோத்த கொடு, பிள்ளைகள் பாவம் போல பாத்துட்டு இருக்கு வயிறு போ போ, பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போ. மல்லிகை காலையில எங்க போயிட்டு வர? இவ்வளவு பெரிய செயினை போட்டுட்டு ஊர்காட்டுல போவாத போதுன்னு சொன்னா கேக்கியா எவன் களவாடி போய் அத்துட்டு போயிட்டானா என்ன செய்வ? கழுத்தோரெல்லாம் அத்துட்டு போயிருவான்.
எல்லாம் அவங்க தம்பி வீட்டுக்கு தான் போயிட்டு வராங்க. தம்பி வீட்டுக்கு அங்க தம்பி தம்பி பொண்டாட்டி என்னமா கும்மி அடிக்க கூடி இருந்து கும்மி அடிக்க வாங்கின ரூபாய் தர வக்கு இல்ல, வாக்கரிசி இல்லாதவனுக்கு கும்மி அடிக்க ஒரு கேடு. பொண்டாட்டி வச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காவ. அதை வாங்கின ரூபாய் தரதுக்கு வழி உண்டான்னு பாரு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேச வழியை பாருன்னு சொல்லிட்டு வரேன். என் செயின் அத்திரம்னு அத்திரம் எவன் கிட்ட வருவான்னு பாக்க. என் மாமன் மிரட்டுனா எட்டடிக்கு அங்க ஓடிடுவான்.
மல்லிகை காலையில இங்க ஏதாவது ஒரு வேலையை பாரு, காப்பி தண்ணி குடிக்க போட்டுதானு கேட்டா நீ என் தம்பி விட்டு போயிட்டு இருக்க. என் தம்பி வீட்டுக்கு என் தம்பி கிட்ட கொடுத்த எப்- என் தம்பி கிட்ட கொடுத்த பணத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். அது நீ சொல்லி எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எப்ப வாங்கணும் அப்ப நான் வாங்கிடுவேன். உன் சோழிய பாரு, உள்ள போய் கஞ்சி கிடைக்கிற வழியை பாரு. சும்மா ஊடு ஊட காலையில அலையாது அங்க போய் சண்டை எடுத்துட்டு வந்துட்டியா?
சும்மா இருங்க, சும்மா தம்பி தம்பி தலையை ஒதுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. தம்பி என்னைக்கா அங்க வந்து எட்டி பார்த்திருக்கான்? ஒரு நாள் ஒரு நாள் வந்து எட்டி பார்த்திருக்கானா? சும்மா தம்பி தம்பி இருக்க தம்பிக்கு தம்பி பொண்டாட்டி கொடுத்து நம்ம தெருவில் நிற்க வேண்டியதான். நம்ம நாளைக்கு யாரு பாப்பா? என்னமோ கையில அஞ்சாறு காசு அஞ்சாறு நகையை வச்சிருந்தா எவனும் பாப்பான். பாவப்பட்டு எவன் பாப்பான்? ஒருத்தன் பார்க்க மாட்டான். ஒருத்தன் பாப்பான்னு நினைச்சு பார்க்காத நினைச்சு. ஆமா, தெருவுல தான் கிடக்கணும் நம்ம.
இல்ல என் தம்பி கிட்ட போய் பணம் கேட்கறது சோழி இன்னையோட விடு பத்திக்க. என் தம்பிகிட்ட கொடுத்த பணத்தை எப்ப வாங்கணும் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். இப்போ வந்து நீ புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல பத்திக்கா. அதை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. எப்படி மண்டையில ஏறுதா? சும்மா கண்ண கண்ண சிமிட்டிக்கிட்டு நிக்காத, காத்துலயும் கொஞ்சம் ஏத்தி வச்சுக்கா. சும்மா தேவையில்லாம என் தம்பிட்டு போற வச்சு வேலை வச்சுக்கிட்டே அவ்வளவுதான் உனக்கு மறுவாதி கெட்டு போங்கிட்டு.
ஆமா, ஊர்ல உலகத்துல வேற அண்ணன் தம்பியே இல்ல. அண்ணன் தம்பி அதிசயமா ஏதோ அண்ணன் தம்பியா இருக்கான். அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பாத்துட்டா நாய் கூட கவ்வாது அண்ணன் தம்பி. இப்படியே சொல்லிக்கிட்டே இரு. எல்லாம் என் தம்பி தான் தம்பிக்கு தான் ஒரு நாள் சொத்த போய் எழுதி வாங்கிட்டு விடுவான் தெருவுல நின்னு. அன்னைக்கு மல்லிகா மல்லிகான்னு வருவாள். அன்னைக்கு நான் சொல்லுவேன் தம்பி கிட்ட போன்னு சொல்லுவேன்.